நாகர்கோவிலில் பொங்கல் விழாவில் ஏற்பட்ட தகராறில் நடந்த கொலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நண்பரும் சிகிச்சை பலனின்றி உயிரிழப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் கோட்டார் பகுதியைச் சேர்ந்தவர் ரமேஷ், வயது நாற்பது. இவரும் இவரது நண்பருமான மணிகண்டன், வயது இருபத்தொன்பது என்பவரும் கடந்த பதினைந்தாம் தேதி சரலூரில் நடந்த பொங்கல் விழாவில் கலை நிகழ்ச்சிகளை பார்த்துக் கொண்டிருந்தனர். அப்போது அங்கு இருந்த முகேஷ் கண்ணன் என்பவருக்கும் ரமேஷ் மற்றும் மணிகண்டனுக்கும் இடையே தகராறு ஏற்பட்டது. இதை பார்த்த ஊர்மக்கள் மற்றும் போலீசார் அவர்களை சமாதானம் செய்து அங்கிருந்து அனுப்பி வைத்தனர். பின்னர் முகேஷ் கண்ணனின் வீட்டிற்கு சென்ற அவர்களிடையே மீண்டும் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதில் ஆத்திரமடைந்த முகேஷ் கண்ணன் வீட்டில் இருந்த அரிவாளால் ரமேஷ் மற்றும் மணிகண்டனை சரமாரியாக வெட்டினார். இதில் ரமேஷ் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். படுகாயமடைந்த மணிகண்டனை அக்கம் பக்கத்தினர் மீட்டு சிகிச்சைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். தொடர்ந்து இந்த கொலை சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து முகேஷ் கண்ணனை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இதற்கிடையே மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த மணிகண்டன் சிகிச்சை பலனின்றி நேற்று மதியம் பரிதாபமாக உயிரிழந்தார். தொடர்ந்து போலீசார் இந்த வழக்கை இரட்டை கொலை வழக்காக மாற்றி விசாரணை நடத்தி வருகின்றனர்.